எங்க ஊரில் ஒரு கெட்ட பழக்கம், யாரு கேட்டாலும் அள்ளி கொடுப்போம். எதிரி.
Hi friends, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா manapparai மாட்டு சந்தையில் தாங்க இருக்கிறோம். இன்றைக்கி டேட்டு பார்த்தீங்கன்னா மார்ச் நாலு, செவ்வாய்க்கிழமை ஈவினிங் வந்திருக்கிறோம். நம்ம புதன்கிழமை மார்னிங் தான் மாட்டு சந்தை நடக்கும். ஆனால் செவ்வாய்க்கிழமை ஈவினிங் தான் அதிக கூட்டம் இருக்கும். புதன்கிழமையை விட செவ்வாய்க்கிழமை தான் அதிகம் கூட்டம் இருக்கும். அதனால தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கிறோம். போன வாரம் வந்துட்டு நம்ம புதன்கிழமை மார்னிங் வந்திருந்தோம். அந்தளவுக்கு ஒன்றும் கூட்டம் இல்லை, சேல்ஸும் அந்தளவுக்கு இல்லை, ரொம்ப டல்லாக தான் போயிட்டு இருந்தது. ஆனால் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை இந்த வாரம் வந்துட்டு நிறையா மாடு வந்திருக்குது. அதான் சரி இன்றைக்கி வந்திருக்கு பார்த்துட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்திருக்கிறோம். இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம மாட்டோட ரேட்டு வந்துட்டு கேட்க போகிறதில்ல. ஏன்னா வந்துட்டு வியாபாரமே ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. நம்ம வந்தது கொஞ்சம் லேட்டாகி தான் வந்திருந்தோம். அதனால் வியாபாரமே ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. எல்லாம் வியாபாரிகள்லாம் வாங்கி எல்லாம் கட்டி வச்சுட்டாங்க. எல்லாம் அவங்களோட மார்க் போட்டு எல்லாம் கட்டி வச்சு வச்சுட்டாங்க. அதனால் வியாபாரம் வந்துட்டு இப்போ பார்க்க முடியாது இந்த வீடியோவில். அதனால் சப்போஸ் இந்த வீடியோவில் வியாபாரம் ஏதாவது பார்க்கலாம், மாட்டு ரேட்டு கேட்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்க வேணாம். ஏன்னா வியாபாரமே முடிஞ்சிருச்சு. நானே கொஞ்சம் சீக்கிரம் வரலான்னு தான் பார்த்தேன். ஆனால் அதுக்குள்ளேயும் மாட்டு வியாபாரம் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. நம்ம இப்போ வந்தது வந்துட்டு manapparai மாட்டு சந்தையோட ஸ்ட்ரென்த் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ மாடு வந்திருக்கு, எவ்வளோ பெரிய சந்தை அப்படின்னு சொல்லி அதை காமிக்கிறதுக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கிறோம். ஏன்னா இன்றைக்கி பரவாயில்ல, ஓரளவு மாடு நிறையா தான் வந்திருக்குது. சரி, அதனால தான் வந்து உள்ளே பார்த்துட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்திருக்கிறோம். என்னென்ன மாடெல்லாம் வந்திருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ பார்க்குறோம். நிறையா paal maadu வந்துட்டு இந்த தடவை அதிகமாக வந்திருக்குது. எப்போவுமே செவ்வாய்க்கிழமை ஈவினிங் வந்து கறிக்கு வர மாடு, இல்லாட்டி இந்த ஜல்லிக்கட்டு மாடு இதுதான் அதிகமாக வரும். ஆனால் இந்த தடவை வந்துட்டு kannukutty யும் பால் மாடும் அதிகமாகவே வந்திருக்குது இந்த தடவை. இதில் வந்துட்டு வியாபாரம் பேசி விட்றவங்களுக்கு வந்துட்டு ஓப்பனாகவே வந்துட்டு ஐநூறுரூவா கொடுக்குறாங்க கமிஷன். வந்துட்டு ஒரு ஆளுக்கு ஐநூறுரூவா மாடு பேசி விட்டாங்கன்னா, இல்லை kannukutty பேசி விட்டாலும் ஒரு ஆளுக்கு வந்துட்டு ஐநூறுரூவா. அப்புறம் பெரிய மாடு பேசி விட்டால் அவங்கள அதுக்கேற்ற கமிஷனு. மாட்டு ரேட்டு பேசுகிறது பார்த்திங்கன்னா இங்கே வந்து மேக்ஸிமம் துண்டு போட்டு தான் பேசுவாங்க. அதனால் நமக்கு என்ன ரேட்டு பேசுகிறாங்கன்னு ஒன்றும் தெரிஞ்சுக்காது. அதே மாதிரி இல்லாட்டி அவங்க பாஷையில் தான் பேசுவாங்க. அது மாட்டு ரேட் வந்து அது அந்தளவுக்கு தெரியாது. அது வியாபாரிங்களுக்குன்னா கரெக்டாக தெரியும் என்ன ரேட்டு சொல்கிறாங்க அப்படின்ட்டு. ஆனால் செவ்வாய்க்கிழமை ஈவினிங் வரதை விட புதன்கிழமை மார்னிங் வந்திங்கன்னா மாட்டு ரேட்டு வந்துட்டு கொஞ்சம் வீட்டில் வளர்க்குறதுக்கு இந்த மாதிரிலாம் வாங்க வருவாங்கள்ல, அவங்க வந்துட்டு நேரடியாக வாங்கும்போது அவங்கள்ட்ட வந்து ரேட்டு சொல்லுவாங்க. அப்போதைக்கு வேணால் நமக்கு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் வியாபாரி வியாபாரியும் பேசிக்கிற ரேட்டு வந்துட்டு நமக்கால தெரியாது அவ்வளோவா. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை ஈவினிங் வந்துட்டு வியாபாரிங்க நிறையா மாடு வாங்கி வச்சுருவாங்க. புதன்கிழமை மார்னிங் வந்துட்டு செவ்வாய்க்கிழமை வாங்கினதை விட அதிக ரேட்டுக்கு புதன்கிழமை வந்துச்சுன்னா அதை அப்போவே சந்தையில் கொடுத்துட்டு போயிடுவாங்க ஒருக்கா. அப்படி இல்லாட்டி அதை வேறு சந்தைக்கு ஏற்றிட்டு போயிடுவாங்க மாட்டை. ஆனால் இங்கேயே வாங்கி இங்கேயே விற்கிறது தான் அதிகமாக நடக்கும். காலையில் வந்தாங்கன்னா செவ்வாய்க்கிழமை பார்த்துட்டு நல்ல மாடாக இருந்துச்சுன்னா ரேட்டு கம்மியாக செட் ஆச்சுன்னா பேசிவிட்டு புதன்கிழமை மார்னிங் வந்துட்டு இங்கேயே சேல்ஸ் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி தான் அதிகமாக நடக்கும்.
இங்கே கட்டி வச்சுருக்கிற மாடெலாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் சேல்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். அவங்க சிம்பிள் போட்டு வச்சுருக்காங்க மாட்டு மேலே, எம்ஏ அந்த நைன் செவன் இந்த மாதிரிலாம் சிம்பிள் போட்டு வச்சுருக்குறாங்க பாருங்கள். இந்த மாடு எல்லாமே சேல்ஸ் ஆனது, எல்லாமே சேல்ஸ் ஆகிடுச்சு. கொஞ்சம் சீக்கிரம் வந்திருந்தால் நம்ம பார்த்துருந்துருக்கலாம். கொஞ்சம் டைம் லேட் ஆகிடுச்சு வர்றதுக்கு. அங்கே பாருங்கள், ஒருத்தங்க எண்ணிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். அவங்க மாட்டை மட்டும் மார்க் பண்ணி வச்ச மாடு எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு எண்ணி வச்சுட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் வியாபாரி வாங்கி வச்சுருக்கிற மாடு பாருங்கள், எவ்வளோ மாடு வாங்கி வச்சுருக்குறாங்கன்னு. இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துலலாம் நிறைய மாடு கொண்டாந்து கட்டுவாங்க. இன்னும் வர வர ரொம்ப நிறையா அதிக மாடு தான் வந்துகிட்ருக்கும். இப்போ கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது பாருங்கள். அந்த சைடு ஃபுல்லாக எருமை மாடு தான் நிறையா நிற்கிது. எருமை மாடுலாம் பார்த்தீங்கன்னா சாதாரணமாகவே ஒரு மாடு அறுபத்தஞ்சாயிரம் எழுபதாயிரம் போகுது. அந்த நார்மல் பசு மாட்டை விட எருமை மாடு ரேட்டு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இந்த சந்தையிலே பார்த்தீங்கன்னா இங்கிட்டு வந்துட்டு வண்டி மாடு அதிகமாக இங்கிட்டு இந்த சைடு சேல்ஸ் பண்ணுவாங்க. அது ஒவ்வொரு மாடும் ஒவ்வொரு சைடு நிறுத்தி வச்சுருப்பாங்க. எருமை மாடு ஒரு சைடு தனியாக, அங்கிட்டு வண்டி மாடு நாட்டு மாடெலாம் தனியாக இருக்கும். kannukutty பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸ்லேயே இருக்கும் கேட்டுக்கிட்ட. அதே உள் சைடு வந்தோடனே லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா அந்த சைடு பால் மாடெலாம் நிறையா நிறுத்தி வச்சுருப்பாங்க. இந்த சைடு வண்டி மாடு நாட்டு மாடு அதிகமாக நிறுத்தி வச்சுருப்பாங்க. இந்த manapparai சந்தையிலேயே ஒவ்வொரு சைடும் ஒவ்வொரு மாடு ரகம் நிறுத்தி வச்சுருப்பாங்க. நீங்கள் ஃபுல்லாக வந்து ஒரு ரவுண்டு சுற்றி அடித்து பார்த்தீங்கன்னா தெரியும் எந்தெந்த மாடு எந்த சைடு இருக்குது அப்படின்ட்டு.
மணப்பாறையிலேயே வந்துட்டு ரெண்டே விஷயம் ஃபேமஸான விஷயம். அது ஒன்று வந்து பார்த்திங்கன்னா, ஒன்று மணப்பாறை முறுக்கு, இன்னொன்று பார்த்திங்கன்னா நம்ம அந்த manapparai maadu santhai. இதில் மாட்டு சந்தையில் தான் வந்துட்டு ரொம்ப பெரிய அளவில் நடக்கும் manapparai maadu santhai. ஏன்னா அந்தளவுக்கு அதிக அளவு மாடு வரும், வே வேறு ஸ்டேட்லேருந்தெல்லாம் வரும் மாடு. அப்படியே நம்ம manapparai மாட்டு சந்தையில் பார்த்திங்கன்னா மாடெல்லாம் பார்த்திங்கன்னா ரேட்டு அதிக அளவில் இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா ஒரே நாளில் வந்து கோடிக்கணக்கில் வசூலாகும். ஏன்னா அந்தளவுக்கு manapparai மாட்டு சந்தை வந்துட்டு பெரிய அளவில் இருக்கும். அதே மாதிரி மாடும் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு தரமானதாக இருக்கும். இங்கே நிற்கிற மாடெல்லாம் பாருங்கள், இந்த பால் மாடெல்லாம் பாருங்கள், இங்கே நிற்கிறதெல்லாம் நல்லா தரமாக இருக்குது எல்லா மாடுமே. அதனால் ரேட்டெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமாக தான் இருக்கும். எப்படியும் அறுபது ரூபா எழுபது ரூபா அந்த ரேஞ்சில் தான் வருங்க நிற்கிற மாடெல்லாம். நாற்பது கம்மியாகவே இல்லை மாடு. பால் மாடு நீங்கள் இங்கே வந்து வாங்கணும் அப்படின்னா நாற்பது கம்மியாக வாங்க முடியாது. நாற்பது ஒரு அறுபது ரூபா அறுபத்தஞ்சு ரூபா போட்டிங்கன்னா நல்ல பால் மாடாக எடுக்கலாம். அதே மாதிரி மாடெல்லாம் நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தனிப்பட்ட முறையில் வந்து எடுக்காதீங்க. ஒரு வியாபாரியை வச்சு நல்லா ரொம்ப நம்பிக்கையான ஒரு வியாபாரியை வச்சு எடுங்க. அதுதான் உங்களுக்கு சேஃப்டியாக இருக்கும். ஏன்னா பாலுக்கும் கேரண்டி வேணும், kannukutty க்கும் கேரண்டி வேணும், மாட்டுக்கும் கேரண்டி வேணும். அதனால் நீங்கள் தனிப்பட்ட முறையில் வந்து எடுத்துகிட்டு நல்ல ரேட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம், அமௌண்ட் கம்மியாக எடுத்துகிட்டு போயிடலான்னு மட்டும் நினச்சி எடுக்காதீங்க. ஒரு வியாபாரியை வச்சு எடுங்க. ஐநூறாயிரம் கூட போனாலும் பரவாயில்ல. ஏன்னா நீங்கள் போடுற அமௌண்ட்டுக்கு ஒரு வேல்யூ இருக்கணும். நீங்கள் பாட்டில் போயிட்டு அமௌண்ட்டை போயிட்டு அதிகமாக கொடுத்து ஏமாந்துட்டு வந்துடுவீங்க டேரெக்டாக போனீங்கன்னா. என்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு நம்பிக்கையான வியாபாரியை வச்சு போய் வச்சு ஒரு மாடு எடுத்திங்கன்னா அது உங்களுக்கு நல்ல சேஃப்டியாக இருக்கும். ஏன்னா நம்ம அவ்வளோ காசு போட்டு எடுக்கிறோம், நமக்கு மாட்டுக்கு கேரண்டி வேணும்ல, அதுக்கு தான் சொல்கிறேன். மற்றபடி அது உங்களோட தனிப்பட்ட விருப்பம். மாட்டை பற்றி எல்லாமே தெரியும், நம்மளே எடுத்துக்கலாம் அப்படின்னா நீங்கள் தனியாகவும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி மாடு வாங்கினா நீங்கள் வந்துட்டு ரெடி அமௌண்ட் எப்போதுமே கொடுக்கக்கூடாது. அதனால் மாடு வாங்கிட்டு ஒரு பாதி பேமெண்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மாடு எல்லாம் கரெக்டாக இருக்கா, அவங்க சொன்ன மாதிரி நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு பாதி குறிப்பிட்ட தொகையை வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் பார்த்து தான் எடுக்கணும் மாடு. நீங்கள் முழு பேமெண்ட்டையும் கொடுத்துட்டிங்கன்னா அப்புறம் உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா சொல்கிற மாதிரி எல்லாமே எல்லோரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. அதுக்கு தான் சில வியாபாரியும் கரெக்டாக இருப்பாங்க, கரெக்டாக சொன்ன மாதிரி இருக்கும். சில பேர் வந்துட்டு சேல்ஸ் பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் இருப்பாங்க. அதனால் நீங்கள் தான் கரெக்டாக இருந்துக்கணும். வாங்குபவரே விழித்திரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி கூட இருக்குது. அதனால் வாங்கும்போது கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கணும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து பார்த்து நல்லா முடிவு எடுத்துக்கிறது உங்களுக்கு ஒரு நல்லதாக இருக்கும். ஆனால் மாடு வந்து manapparai மாட்டு சந்தையில் நல்லா தரமாக தான் இருக்கும். இங்கெல்லாம் பாருங்கள், ரெண்டு மாடு பாருங்கள், நல்லா தரமாக இருக்குது பாருங்கள். அதெல்லாம் சேல்ஸ் ஆகிடுச்சு, வண்டியில் மேலே ஏற்றுறாங்க அந்த ரெண்டு மாடு. இங்கிட்டு இருக்கிறதெல்லாம் பாருங்கள், இந்த சைடு இருக்கிறது jallikattu kaalai எல்லாமே. manapparai மாட்டு சந்தைனாலே மாட்டுக்கு பஞ்சமே இருக்காது. ஏன்னா manapparai மாட்டு சந்தைனாலே மாட்டுக்கு பேர் போனது தான். அதே மாதிரி மாட்டுலேயும் எந்த குறையும் இருக்காது, நம்பி வரலாம்.
எதிரி வந்தாலும் நாங்க மதிப்போம், எந்த நிலைமையிலும் மேல இருப்போம். குலதை.